இன்னைக்கு ஒரு மாத்திரை சேர்த்து போட்டு வந்திருக்கேன், நீ ஓடுறிய.
தம்பி உனக்கு அது சித்தி மக வேணும் பொத்து. போடா
நீ போடா. ஐயோ
ஒரு பத்தாயிரம் காசு தரேன், மணப்பாறையில் ரூம் போட்டு அடிக்கிறீங்களா?
ஐயா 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 ஐயா,
ஏழை நான் மாமா லைட்டை எதில் அடிக்கிறேன்? கண்டங்கர் முண்டை லைட்டு அதில் அடி, கரண்ட் புல்லு ஓடட்டும்.
எதுல? ஏய்
அவன் அடிக்கிறான் மண்டை.
யோ, எங்க லைட் அடிக்கிற?
என்ன என்ன
மிஸ்டர் விக்ஸும் டைம் உண்ட ஓடிரு.
ஓ, முகரையில் அடிக்கிற.
This body மண்ணனகே ஊத்துகே பயிருகே
கோயிலா, அவன் வந்ததுல இருந்து எத்தனை அடி அடிச்சான், நீ ஒரு அடி அடிச்சு விடு கோயிலா.
ஏய், என்ன அடிக்க சொல்ற?
காத்தா வீத்துலா காத்துலா
என்ன வீக்கான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேனா?
ஓதக்கரா
ஏன் ஏன் உங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு ஆம்பளை கேட்ட கோவம் வருது?
அடிக்கிறதா அடிக்கிறான் கூட
வெள்ளுக்கரா வெள்ளுக்கரா வெள்ளுக்கரா
ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு ஆம்பளை கேட்ட கோவம் வருது?
லூப்புக்கரா காசுக்கரா
அடிக்கிறான் கூட நாலு அடி தூய் போட்டு தூய் போட்டு கூட.
சீச்சா
நாடகம் பேசுனது யாருப்பா? ஐயா வாங்க ஐயா.
ஏன்
இவன் என்னை கொன்றுவேன், எனக்கு பேசின காசை கொடுங்க, இல்லைன்னா ஒரு நூற்றி ஏழு ரூபா பார்த்து கொடுங்க.
பாத்துலா பாத்துலா சீச்சா மடுவுக்கரா உன்னிக்கரா.
இது என்ன லாங்குவேஜுங்க?
ஏன் என்னாச்சு?
ஏலே நீ நல்லவன் போல வந்தா நீ அடிப்பேன்னு எனக்கு தெரியும்டா. இது எதுக்கு வம்பு ஐயா? வாங்க எங்கள் ஆத்தா அப்பா அம்மாட்ட போய் சேர்த்து விட்ருங்க ஐயா.
இது என்னது?
ஏ அது தொடாத ஐயா.
தொட்டுக்கரா கட்டுக்கரா
ஆத்தா நீ தொட வேணாம், நீ தொட தொட ரெண்டு அடி சேர்த்து அடிக்கிறியா?
ஏன்
இது எதுக்கு எனக்கு வம்பு வேணாம்
முட்டுக்கரா காச்சுக்கரா காச்சுக்கரா
ஐயா. அந்த நாடகம் பேசின ஒரு வாயா ஐயா. அரு
இது என்ன பாசங்க? இது என்ன பாச?
ஐயா வாகையா, கொட்டையை புடுங்குறானியா, கொட்டையை புடுங்குறான் வேண்டாமா.
ஏய்
அவர் பேர் என்ன ஐயா? நாடக அமைப்பாளர் பேர் ஐயா.
சாமி கண்ணு நாக்கிறையா?
ஐயா நாய்க்கிற ஐயா, சாமிக்கு என்ன நாய்க்கிற ஐயா, சாமிக்கு என்ன நாயக்கர் ஐயா.
ஏய், ஆக்கிரையா இல்லையா நாக்கிறையா?
ஐயா வாங்க ஐயா, வாங்க வாங்க ஐயா, வாங்க, சும்மா வாங்க ஐயா.
காலில் வாங்க சும்மா சும்மா வாங்க ஐயா காலில் ஐயாட்ட ஆசீர்வாதம்.
ஐயா நீங்க எப்படி ஐயா? ஐயா ஐயா வீடியோவில் என்னை சாமி நாயக்கர் ஐயா தான் எங்கள் திண்டுக்கல் கூப்பிட்டு வந்தாரு. நான் சத்து போனேன்னா அவர் தான் காரணம்னு வீடியோவில் எடுத்து வச்சிருக்கேன். எங்கள் ஆத்தா அப்பா மட்டும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அப்படியெல்லாம்
ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா, என் உயிருக்கு ஆபத்து வந்துருச்சு, என் உயிர் போச்சுன்னா சாமிக்கு என்ன நாயக்கர் ஐயா தான்.
இங்கே உட்காந்து வீடியோ எடுக்கிறாயா?
எல்லாரும் வீடியோ எடுத்துக்கோங்க.
நான் வந்து சாட்சி கையெழுத்து போடுவேன், சாட்சி சொல்லுவேன்.
ஒன்றதே விளாட்றா
கையெழுத்து போட உண்டு வாக்குறேன், ஒன்று எடுத்தாலும் அவன் கொள்றேன்.
என்ன கொள்றாரா?
கையெழுத்து போட உண்டு வாக்குற பேனாவில்.
அழுக்கிறா
உங்களுக்கு என்னங்க பொசுக்கு பொசுக்குன்னு ஆம்பளை கேட்டம் கோவம் வருது?
புழுக்கறா, புழுக்கறான்னு.
ஏய்
அடிக்கிறா இருந்தாலும் அடிச்சுக்க.
இந்த உள்ள சட்டி போடலையாடா?
பாத்துட்டியா? அதான் நீ ஒரு வாட்டி எடுத்து
பார்த்துட்டு எப்ப எப்படி இருக்குன்னு என்னப்பா?
தம்பி பாத்துட்டீல எப்படி இருக்கு?
ஆ
ஐயோ ஐயோ, நீயும் ஒரு வாட்டி பாத்துக்க.
ஏய் என்ன எப்படி இருக்கு?
ஒரு மைனா கொஞ்சம் வளர்க்குறேன்.
இது என்னது?
என்ன அது?
உள்ள ஒரு மைனா குஞ்சு வளர்க்குற. நீ இற வர்றியா? தான் இற வர்றியா?
ஏய் போயா,
அங்கிள் அங்கிள் அது என்ன சாப்பிடும்?
அது இது சாப்பிடும், கப்ளிங் தான் சாப்பிடும்.
அப்படி என்ன
அதான் அதுக்கு இற தர்றியா?
இங்க வாங்கல. அது என்ன உள்ள என்ன இருக்குன்னு நான் பாக்குறேன்.
மாத்துக்கிறா மாத்துக்கிறா மாத்துக்கிறா.
ஐயோ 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 ஐயோ, கொண்டுட்டேன் கொண்டுட்டேன். கோயிலா நீ என் கூட பேச வேணாம், நீ தொட வேணாம் கோயில்.
ஏன் நான் உங்களோட தான் பேசுவேன்,
தைலம் போட்டு வலிக்குதா?
ஐயோ அவன் மிதிச்சது வலிக்குதே கோயிலா.
உங்களோட தான் பேசுவேன்.
பேசுறது பேசுறது கொஞ்சம் தைலம் போட்டு வர்றியா?
ஏய் என்ன தைலம் போட்டு விடுறியா? இது உள்ள என்ன இருக்கு நான் பாக்குறேன்.
அரை லிட்டரு மண்ணெண்ணையும் கோடாரி தண்ணி ஊற்றி விடு, எரிச்சிரு. ஏய் போடா, உன் மூஞ்சிக்கு எங்கிட்டா கிளவி கட்டே போய் இது பண்ணுற போட.
எங்க
என்ன என்ன
என் பாவம் நீ சும்மா விடாது.
என்ன
நான் அப்போது குடிச்சு இந்த பிள்ளை வந்திருக்குன்னு அப்போது குடிச்சு மாத்திரை வேற போட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. மாத்திரை ஆட்டம் போடுறதுக்கு.
என்ன மாத்திர ஆட்டம் போடுவோமா?
ஆ, நான் ஆட்டம் போடுவோம் நாட்டம் போடுவோம். ஐயோ ஐயோ ஐயோ.
யாரு மேல?
ஆ
கொஞ்ச வயசு குமாரி புள்ள கொஞ்ச நாளா இங்கே வரல, அழகுல இந்த புள்ள கோயிலா உன் அழகுக்கு இவனாடி. அவன் முகரைய பார்த்தா எவனும் கஞ்சி குடிக்க மாட்டான்.
ஜோடி புள்ள.
கொஞ்ச வயசு கோயிலா ரொம்ப நாளா ஆளு வரல.
ரொம்ப நாளா ஆடவில்லை.
கருப்பா உன் பிறவி ஏத்துக்கடா கருப்பா.
ஏய் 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 ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வச்சிருக்காரு, அதை ஏன் புடிச்சிட்டு இழுக்கிற? என்னாச்சு அங்கிள்?
சட்டை கிழிஞ்சிருந்தா,
பத்தியா எங்க கிரியாஞ்சட்டியில் எங்க வைக்கிறேன் பாரு வாய. சிராக்ஸ் எடுக்க பாக்குறாண்டி ரெண்டு காப்பிய சிரா பத்தியா மசரை வச்சு இங்க கலர்றேன் பாரு.
ஐயோ சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு போட்டுறலா என் குஞ்சு கிழிஞ்சிருந்தா.
அது ஒட்டு மசுரா? ஆ ஏய்
ஏய் புடிக்கிறது பிடிக்கிற, ஏன்டா புடிச்சுக்கிட்டு திருகுற?
என்னத்த
எண்ணி பாக்குறியாம்மா புடிச்சுக்கிட்டு உள்ளுக்க?
எத்தனை இருக்குதுண்ணா?
நீ எத்தனை இருக்கு? மூணு தான்டா இருக்கு. எப்படி என்னன்னாலும்
கோயிலா ஓன் ஜோடி, எனக்கு ஒரு ஜோடி இருக்கு என் தங்கம். குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மதுரங்குடிய குத்துராண்டி.
என்ன
ஏய் வாசிடா.
வாதியா
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ரொமான்ஸ் உதடு கடிங்க.
ஏ எவ்வளவு ஆட்டம் போட்டுக்கிட்டீங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேன்னு.
இது என்ன ஆட்டம் மிஸ்டர் நரபலி முண்டை?
ஏய் எவ்வளவு வேர்க்கிற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கீங்க.
மறுபடியும் ஆடுங்க.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏங்க அவரை அடிக்கிறீங்க? நீங்க இங்க வாங்க அங்கிள்.
ஏய் நீ போமா வீட்டுக்கு.
ஏய் ஏய் உன்னைய காதல் பண்றேன்னு சொல்ற, அவருக்கு அவரு கூட சோடு வந்துருச்சு.
நீ பண்றன்றனாலதான் அவன் அடிக்கிறியா?
நீங்கள் அடிங்க.
எங்க ஏ ஊம்புடா.
உப்புக்குறா உப்புக்குறா
பால் வடிகிற முகம் அங்க அழுவுது பாருங்க.
போடா போடா வரலடா.
வாடா. அடிக்க மாட்டேன். குச்சு குச்சா குச்சு குச்சா வீத்துரா
அடிக்கிறதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. வீட்டுறாங்க நக்குறாங்கயா.
அங்கிள் நீங்க இங்க வாங்க, அங்க போகாதீங்க.
ஐயா நீ அங்கிள் சொல்லாத, நீ எங்க பெரியம்மா மகன். நீ ஆ வாங்க மச்சா. தங்கச்சி எல்லாம் பாத்துக்காங்க. தங்கச்சிக்கு காலையில ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்து விட்டேன், திண்டது நெஞ்சுக்குள்ளே இருக்கு பாருங்க.
எங்க இட்லி நெஞ்சுக்குள்ள இருக்குது?
இட்லிக்கரா
ஐயா சாமி நாய்க்கர் ஐயா, எனக்கு பத்துக்கு மட்டும் காது முடியா, நான் போறேன் ஐயா. இது எதுக்கே இத்தனை அடியே அடிக்கிறது? நல்ல பொம்பளை வந்தாலே ஏன் உன்னை விடாமத்தான் போறேன், அது எனக்கு வருத்தம்.
என்ன என்ன விட்டு விட்டு போறீங்களா? ஏய் எங்க விடாம போறீங்க?
குத்துராண்டி. அடிக்க மாட்டேன்.
நான் குத்த வேணாம், நான் ஏய் வேணாம்.
காலையில் உளுந்த வடை அப்பா வேணுமா வேணாமா? நீ வாடா.
யாரு
ஏ ஆடுற மூஞ்சிர் முண்டை லத்துக்கரா மடுகரா உன்னிக்கரா.
பாக்கு வெத்தலை மாத்தணும் கோயில் அவத்தம். ஏன்டா பாட விட மாட்டேன்ற?
நீங்க என்ன?
பாக்கு வெத்தலை மாத்தணும் கோயில் அவ தக்கு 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 தக்கு.
ஏய் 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 ஏய்
தக்கத்தை தக்கச்சி தச்சு
ஆள பாரு.
வாங்க கமெண்ட் சாங் ப்ளீஸ்.
பாக்கு வெத்தலை மாத்தணும் சாந்தி வீரையா தக்க தக்க தக்க.
இங்க வா.
ஏழு ஏழு
ஏய் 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 அந்த ஆளு என்ன சொன்னாரு?
ஐயா
ஏய் ஏய்.
ஏ நோ மடு டச். ஏ ரெண்டு முண்டை என்னடா ஒரு மாதிரியாது பண்றாள். மருதமணி டெத்து பரவாயில்ல.
Camera rolling focus. ஐயப்பா, அனாதே செத்தான் மருதமணி. தாயே மகமாயி, அந்த மைசாசுர அரக்கனை அழித்து விடு. என்ன மகமாயி இறங்குறதுக்குள்ள அழிச்சிட்டாங்க அரக்கனை. ஆனா மருதமணி கொடுத்து வச்சவன்டா. டூ கப்ளிங் ஒன் ஓஸ். நான் தான் பிட்டுப்பட டேரக்டர். காம் கர்த்தாக நக்கனாகா. ரெண்டு முண்டை ரவுடி முண்டை. அக்கா நான் இல்லக்கா, நான் அப்படி ஆள் இல்லக்கா. டேய் வாடா வாடா ஆடா.
ஏய், ஒரு ஆள் உனக்காக வெளியே வந்து நின்னு ஆடிட்டு இருக்கா, உள்ள வந்தோடனே போய் கும்மாளம் போடுற.
ஏய் ஒன்றும் செய்யாது வாடா, நம்ம பப்பி நாய் தான்.
கும்மாளம் போடுவியா? வந்தோடனே கும்மாளம் போடுற.
ஏ என் கோத்தா உண்மையிலே அடிச்சுக்கிறாளுடா. ஏ பிரபு, ஏ பிர ஏ பிரபு காம் கர்த்தா ஹே.
ஏய், மருதமணி எனக்கு மட்டும்தான்.
அரே ராம் அரே பாத்தியா, ரெண்டு பேர் சீம்பால ரெடி பண்றியான் பாரு. அந்த பாத்தியா? ஆஹா ஆஹா, வெதர்கே கொட்டகே ஓசுகே கப்ளிங்கே மடு டச்சுகே நல்ல ஸ்பிட்டு வேடியகே. அடியாய் உது அடியா உதுத்த முண்டையடா.
ஐயா ஐயா
உங்களை வச்சு அவன் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கேன், போட்டுக்கிட்டு தாளாடிக்கிறது.
யோ, நீ என்ன சொன்ன? உன் ஜோலி தானே அவனு சொன்னியா இல்லையா?
ஐயா
எனக்கு இன்னைக்கு வீட்டு பாடம் எழுதலை.
ஐயா சாமி நாய்க்கர் ஐயா, உனக்கு கோடி கோடி கும்பிடு போடுறேன் ஐயா.
சாமிக்கு நாய்க்கிறையா?
சாமிக்கான நாய்க்கர் ஐயா, இப்படி ரெண்டு மாடுகளை உழவுக்கு எனக்கு ஓட்டிட்டு வந்து
ஏன்
ஏய், இப்பதானே இப்பதானே பஸ் காசோட ஊருக்கு போறேனே.
விட்டியா ஐயா. ஐயா ஐயா கண்டுக்குட்டி ரெண்டு வாங்க.
அப்படியே போயிரும், உனக்கு சம்பளம் கிடையாதுடா, போடா. என்னடா பால்வாடியில் பிள்ளை தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு போறான். ஏங்க நான் ஒரு தவுதா வாங்க, எனக்கு எவ்வளவுமே இல்லையே, ஆனால் கொடுத்து வச்சுவேன். டேய்
உனக்கு அறிவு இருக்கா?
பத்தியா எங்க புளிக்குழம்பு வாடகைக்கு வர்றியான் பாரு. ஆஹா, அவன் புருஷன் கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டான்டா. அந்த ஆண்டவே உன்னை காப்பாத்தட்டும். இறுதிச் சடங்கு ஆறு மணி அளவில், மாலை ஆறு மணி அது அண்ணாவுடைய இறுதிச் சடங்குன்னு தான்.